தமிழும் விநாயகரும் என்ற தலைப்பில் இன்றைய அறிவலை பதிவில் உங்களுடன் இணைந்திருப்பது நித்தின் ஸ்ரீ, 12ஆம் வகுப்பு பாரதி மேல்நிலைப்பள்ளி மாணவன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இது திருமூலர் அருளிச் செய்த திருமந்திரத்தின் காப்புப்பாடல். தமிழில் கிடைத்த மிக பழமையான ஒரு சமய நூல் அப்படின்னா அது தேவாரம். அந்த தேவாரம் கிடைக்க பெற்றதற்கு விநாயகரும் ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா. தஞ்சாவூர்ல திருநறையூர் அப்படிங்கிற இடத்துல நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த நம்பிக்கு ஞானம் செய்து அருள் கொடுத்தவர் அங்கே குடிகொண்டிருக்கின்ற பொல்லா பிள்ளையார். அவர்னால ஞானம் பெற்று 12 திருமுறைகள்ல முதல் 7 திருமுறையை தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இயற்றியவர் மூவர்களாகிய திருஞான சம்பந்தர், திரு சுந்தரர், திரு நாவுக்கரசர். இவர் மூவரும் இயற்றிய அந்த தேவாரத்தை தேவாரம்னு சொல்லி தொகுத்தவரே நம்பியாண்டார் நம்பி. அப்படி நம்பியாண்டார் நம்பிக்கு அருள் செய்தவர் அங்கு குடிகொண்டிருக்கும் திருநறையூர் பொல்லா பிள்ளையார். அப்படி தமிழுக்கும் விநாயகருக்கும் பெரும் ஒற்றுமையே உண்டு. இவர்களுக்கு இணையான பந்தமானது சொல்லிட்டே போலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி ஐந்து கரத்தனை அப்படிங்கிறது திருமந்திரத்தின் காப்பு பாடல். காப்பு பாடல் அப்படின்னா என்ன? எழுதப் போகின்ற அந்த சமய நூலானது தரணியில் சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற பொருட்டு சமய புலவர்களால் பாடப்படுவது காப்பு பாடல். திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது. அப்படி திருஞான சம்பந்தர் பாடுவதற்கு முன் பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணப் பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளம் உரை இறையே. இது திருஞான சம்பந்தர் முதல் தேவாரத்தை பாடுவதற்கு முன் பாடிய காப்பு பாடல். இப்படி பற்பலரும் விநாயகரின் மீது காப்பு பாடல் பாடியுள்ளனர் என்பதே தமிழில் உள்ள சிறப்பு. தமிழில் உள்ள சமய நூல்களில் விநாயகரை பெரும்பான்மையாக பாடியவர் யார் அப்படின்னா ஔவையார். விநாயகர் அகவல்ல ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. சீதக்களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பல இசை பாட ஒன்னரை ஞானும் பூந்துயிழாடையும் வண்ணமருங்குள் வளர்ங்களிப்ப அப்படின்னு போயிட்டே இருக்கும். நம்மளை மாதிரி இல்லாம ஔவையார் பொன்னும் பொருளும் கேட்காம விநாயகரிடத்தே ஞானத்தை கேட்குறாங்க. உவட்டா உபதேசம் புகட்டி இன்செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டு ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதனக்கருளி அப்படின்னு ஐந்து புலன்களையும் அடக்கி ஆளுகின்ற அந்த சக்தியை, அந்த மேன்மையை, அந்த ஆற்றலை எனக்கு கொடு பரம்பொருளே அப்படின்னு ஔவையார் விநாயகர் கணபதி கிட்ட கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் பல பாடல்கள் ஔவையார் பாடியிருக்காங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. பாலும் தெளிதேனையும் கொடுத்து விநாயகரத்தை இருந்து சங்கத்தமிழ் மூன்றையும் கேட்கின்றார் ஔவையார். அப்போ இதிலிருந்தே தெரிகிறது விநாயகருக்கும் தமிழுக்கும் உண்டான தொடர்பு. அவர் மேன்மையா பெரும்பான்மையா எந்த இடத்துல இருந்து அருள் செய்வார் அப்படின்னா ஆலமரம் அரச மரத்துக்கு மேலதான். நம்ம சான்றோர்களும் நம்ம முன்னோர்களும் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது மரத்துக்கடியில கொண்டு போய் விநாயகரை வைக்க. ஏன் அப்படின்னா காலை பொழுதுல தான் விநாயகரை சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறது நம்ம மரபு. ஏன்னா காலை பொழுதுல தான் ஆலமரத்தை இடத்திலிருந்து ஆக்சிஜன், அதிகப்படியான ஆக்சிஜன் உயிர் வழி வெளிவரும். அது நம்ம மனதிற்குள் நம்ம மூளைக்குள்ள சென்று செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை அதிகப்படியாக சுரக்க செய்யும். செரட்டோனுக்கும் ஆக்சிஜனுக்கும் அறிவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, செரோட்டோனின் நம் அறிவு மேன்மையை அதிகரிக்கும் அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. அதனால தான் ஞானத்தின் கடவுள் நாம் ஞானம் பெற வேண்டும் என்கின்ற பொருட்டு ஆலமரத்தின் கீழே நின்று அருள் புரிகின்றார். ஆனா நம்ம இன்னைக்கு மூடத்தனமா ஆலமரத்தையும் அரச மரத்தையும் வெட்டி அங்க விநாயகருக்கு கோயில் கட்டுறோம் அப்படின்னா நம்மளுடைய முட்டாள்தனத்தை பார்த்து நம்மளே சிரித்து கொள்ள வேண்டியதுதான். சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம் பாடப்படுவதற்கு முன்னாடி கூட விநாயகர் மேல ஒரு காப்பு பாடல் இருக்கு. எடுக்கும் மாக்கதை இந்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீழ்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவோம். இது சேக்கிழார் பெருமானது. அப்படி தமிழருக்கும் தமிழர் பண்பாட்டிலும் தமிழர் வாழ்விடத்தையும் தமிழர் அறிவியல் மரபிலும் பிரித்து பார்க்க முடியாத ஒரு முக்கிய பங்கு விநாயகருக்கு உண்டு. அப்படிப்பட்ட விநாயகர் தமிழ் கடவுள் என்று கூறி, வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூடி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தில் நிலையறிவித்து தத்துவ நிலை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா வினைக்கழல் சரணே என்று கூறி விடைபெறுகின்றேன். நம்புங்கள், நம்பால் முடியும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி.